வணக்கம் விவர்ஸ். பொதுவாக பொங்கல் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், அதுக்கு எவ்வளோ சாமான் போட்டு எப்படி பண்ணணும் நமக்கு தெரியும் நெய் விட்டு செய்யும்போது. ஆனால் நம்ம டிஃபன் கொடுக்குறோம், பொங்கல் சட்னி இல்லை பொங்கல் கொத்துனாலே மூஞ்சியை தூக்குவாங்க, உப்புமானாலே மூஞ்சியை தூக்குவாங்க. எல்லாருக்குமே அது பிடிக்காத ஒரு வஸ்துவாக ஆகிடுது. இப்போ நம்ம இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பிடிக்க வச்சிடலாம் எல்லாருக்கும். அதுக்கு பாருங்க, நான் ஒரு சின்ன டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம ஆழாக்குன்னு சொல்கிறதுல இது முக்கால் இருக்கும். இதில் ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பைத்தம்பருப்பு, சிறு பருப்பு, பாசி பருப்பு சொல்லுவாளே அது போட்டிருக்கேன். இது களைஞ்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சட்னி அரைச்சி தாளித்து வச்சுட்டேன். அதுக்கு தேவையானது என்ன போட போகிறேன்னா, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, தேவையான கல் உப்பு, ஒரு துண்டு இஞ்சி, 4 பச்சை மிளகாய். இது மட்டும் நல்லா மிக்சியில் நைஸாக தண்ணி கூட கொஞ்சம் விட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இங்கே பாருங்க, 1 2 பொடிச்சு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, துளி பெருங்காயம் இங்கே தாளித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டியதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த பொங்கலுக்கு நம்ம ஒரு டம்ளர் அரிசி அளவுக்கு 4 தண்ணி விடலாம். நான் இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் போட்டிருக்கேன். ஸோ ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு. 1.5 4 இது பண்ணிக்கோங்க. 4 1.5 6 டம்ளர் தண்ணி இதால் எடுத்துக்கணும். நான் 6 டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதுலேருந்து தான் இதை அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரிசியையும் பருப்பும் களைஞ்சி எடுத்துன்னு வந்துடலாம். நல்லா களைஞ்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இந்த இப்போ அரைச்ச விழுதை நான் தண்ணி விட்டு தான் அரைச்சிருக்கேன். இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அந்த மீதி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறத மிக்சி ஜாரை நல்லா அலம்பி இதில் ஊற்றிடலாம். இப்போ அதில் தேவையான அளவு தண்ணி 1.5 டம்ளருக்கு 4 மடங்கு தண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ நம்ம இந்த மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் போட்டுடலாம். இதில் தாளிக்கிறதுக்கு வச்சுருந்த நெய் மட்டும்தான் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் வழியாக நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்துன்ட்டு மிளகு ஜீரகத்தை பொடிச்சு போட்டு கருவேப்பிலை பெருங்காயத்தோடு தாளித்தது தான் போட்டிருக்கேன். அதில் நெய்யெல்லாம் விட போகிறதில்ல. இப்போ இது 4 விசில் இல்லைன்னா 5 விசில் நல்லா தாராளமாக விட்டு அணைச்சிட்டு அப்புறமா பார்க்கலாம். குக்கர் வேப்பர் போயிடுத்து. இப்போ இதை திறந்து நல்லா கலந்துட்டு அந்த முந்திரி பருப்பையும் போட்டுட்டு பார்க்கலாம். பாருங்க, வழக்கமாக சாதத்துக்கு விடுறதை விட ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டு நமக்கு புதினா பாத்துன்னு சொல்லலாம், புதினா சாதம்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். நமக்கு இது மாதிரி குழைவாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நம்ம முந்திரி பருப்பு கார்னிஷ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு பிளேட்டில் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்மளே கொத்தமல்லி தலையெல்லாம் வச்சு அரைச்சிருக்கிறதுனால மேலே கொத்தமல்லியெல்லாம் தேவையில்லை. நான் மஞ்சள் பொடியும் போட மாட்டேன், போடலை. பச்சை கலரில் அப்படியே இருந்தால் தான் பார்க்க டேஸ்ட்டாகவும் ஒரு மாதிரி நமக்கு டெம்ட்டாக இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நமக்கு ரெடி ஆகிடுத்து பாருங்க. இது ஆக்சுவலாக வெண்பொங்கல் தான். இதில் நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கோம். சட்னியும் ரெடியாக இருக்குது பாருங்க. நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சாப்பிடும்போது நமக்கு நெய்யை வந்து உருக்கி ஊற்றிண்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு அசத்துங்க viewers. Thank you, thanks for வாட்சிங்.